வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, ஜோதிட சொந்தங்களே. உங்கள் ஜோதிடர் கணேசன் பேசுகிறேங்க, ஜிகேஆர் அஸ்ட்ரோவிஷன் சென்னையிலேருந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக கண் பார்வை இழப்பு இதை பற்றி வந்து சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார் மூணு விதி இருக்கும் சார். மூணுத்தையும் நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. முதல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னம், உங்கள் லக்னத்துக்கு இரண்டாம் இடம், உங்கள் லக்னத்திற்கு இரண்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கண்கள், உங்களுடைய பனிரெண்டாம் இடமும் உங்களுடைய கண்கள், புரியுதுங்களா? உங்களுடைய லக்னத்துக்கு இரண்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா வலது கண், உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா இடது கண், சரிங்களா? இந்த ரெண்டு இடமும் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகாமல் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடம் வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு இருப்பாங்க, இல்லை செவ்வாய் இருப்பாங்க, பாவ கிரகங்களால் சூழப்பட்டிருக்கும் ரெண்டாம் இடத்துலையும் பன்னிரெண்டாம் இடத்துலையும். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் வந்த உடனே நான் கிளைண்ட்டுக்கு பார்த்ததில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் ராகு சனி பன்னிரெண்டாம் இடத்துல, ரெண்டாம் இடத்துல மாந்தி, இந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு கண் பார்வை பயங்கர டேமேஜ் ஆகும். சனி ராகு செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தது, லெஃப்ட் ஐயே அந்த பையனுக்கு வந்தவொடனே போயிடுச்சு, அந்த மாதிரி ப்ராப்ளம். ஸோ ஜாதக ரீதியாக பன்னிரெண்டாம் இடமும் ரெண்டாம் இடமும் பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக உங்கள் கண் பார்வை, இந்த ஸ்பெக்ஸ் போடுவாங்க இல்லையா, அதில் வந்து சிலிட் சிலிண்ட்ரிக்கல் பவர் ஸ்பெரிக்கல் பவர்னு இருக்கும். ரொம்ப டேமேஜ் ஆயிருந்தால் ரெண்டும் சேர்ந்து வரும். சில பேர் சோடா புட்டி போடுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாந்தி ரெண்டாம் இடத்துல மாந்தி பன்னிரெண்டாம் இடத்துல மாந்தி இருந்ததுன்னா சோடா புட்டி போடுற அளவுக்கு கண்ணே தெரியாது. இப்போ சோடா புட்டி போடுறவங்களுக்கும் நார்மல் பிளெயினாக கிளாஸ் இருக்கிறவங்களும் போடுறது மைனஸில் போடுறது, சோடா புட்டின்ட்டு வந்து plus plus eight plus nine இருக்கும். அவன் கண்ணாடி கண்ணை கழட்டினான்னா எதிர்க்க எவன் உட்காந்துட்டு இருக்கானே தெரியாது, எதிர்க்க புத்தகம் இருக்கா யார் இருக்காங்கன்னே தெரியாது. அந்த கண்ணாடி போட்டால் தான் அவனுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ரெண்டாம் இடம் பயங்கரமாக பாதிச்சிருந்ததுன்னா நடக்கும், பன்னிரெண்டாம் இடம் பாதிச்சிருந்தா நடக்கும். இதை வச்சு ஈஸியாக சொல்லிடலாம். ஒருத்தனுக்கு ரெண்டாம் இடத்தில் சூரியன் இருந்தாலும் கண் பார்வை போய்விடும், கண் பார்வை அஃபெக்ட் ஆகிடும். பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கு, அஃபெக்ட் ஆகும். ரெண்டாம் இடத்துல சனி ராகு இருக்கு, அஃபெக்ட் ஆகும். ஒரு கண் அஃபெக்ட் ஆனாலும் ரெண்டாவது கண் அஃபெக்ட் ஆகும். ரெண்டாம் இடத்துல மட்டும் சனி ராகு இருக்கும், பன்னெண்டாம் இடம் காலியாக இருக்கும். ஒரு கண் அஃபெக்ட் ஆனாலும் ரெண்டாவது கண் அஃபெக்ட் ஆகிடும்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்குமானா இருக்க தான் செய்யும் ஜாதக ரீதியாக. இதுதான் ரூல் நம்பர் ஒன். அடுத்த ரூல் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடமும் சுத்தமாக இருக்கும் சில பேருக்கு. ஆனால் அவன் கண்ணாடி போட்டுன்னு இருப்பான். எப்படிறான்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் இடத்தை சனி செவ்வாயின் கொடூர பார்வை இருக்கும். சனி ரெண்டாம் இடத்தை பார்த்தாலோ இல்லை செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்த்தாலோ இந்த மாதிரி நடக்குமானா நடக்கும். அடுத்தது சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்தாலோ ரெண்டாம் இடத்தை பார்த்தாலோ இந்த மாதிரி நடக்கும்.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகத்தில் நம்ம அப்ளை பண்ணி பார்க்கணும். இதான் ரூல் நம்பர் டூ. என்னோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரூல் நம்பர் டூ க்ளீனாக இருக்குது. எனக்கு ரெண்டாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் சுத்தமாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து வரைக்கும் கண்ணாடியே போடல, டுவெல்த்தில் தான் கண்ணாடி போடுறேன். என்னோட ரெண்டாம் இடத்தை வந்து எட்டாம் இடத்துலேருந்து சனி செவ்வாய் வந்து என்னோட ரெண்டாம் இடத்தை பார்வை செய்வார். ஆறாம் இடத்துல சூரியன் இருப்பார். ஆறாம் இடம் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா என்னோட பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும். ஸோ சூரியன் பன்னிரெண்டாம் இடத்தையோ ரெண்டாம் இடத்தையோ பார்த்தாலோ அல்லது சனி செவ்வாய் சேர்ந்தோ தனித்தனியாக சனி மூணாவது பார்வையா செவ்வாய் நாலாவது இந்த மாதிரி ரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்டாலோ பன்னிரெண்டாம் இடத்துக்கு தொடர்பு கொண்டாலோ இந்த ரெண்டு பன்னிரெண்டோட சனி செவ்வாய் சூரியன் பார்த்தாலோ இருந்தாலோ கண்ணாடி போடுவாங்கன்னா கண்டிப்பாக கண்ணாடி போட்டிருப்பாங்க. புரியுதுங்களா? இதான் வந்து second rule. Rule number three அப்படின்ட்டு என்னன்னா, உங்கள் ஜாதகத்தில் வந்து சூரியன் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய வலதுகண், சந்திரன் என்று சொல்லக்கூடிய இடதுகண், இவங்க ரெண்டு பேரும் பாதிச்சிருந்தாலும், சூரியன் சந்திரன் வந்து ராகு கேது பிடியில இருந்தாலும் இந்த மாதிரி நடக்குமானா கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். புரியுதுங்களா? அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல ராகு கேதுக்கள் ரெண்டு, சில பேருக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கும், பன்னிரெண்டாம் இடம் நல்லா இருக்கும், ரெண்டாம் இடத்துல கேது இருந்ததுனாலே அவன் கண்ணாடி போட்டுப்பான். ஸோ ராகு கேதுக்கள் ரெண்டாம் இடத்துல அமர்ந்தாலோ இல்லை உங்களுக்கு வந்து சூரியன் பாதிச்சிருந்தாலோ, சூரியன் சந்திரன், சூரியன் பாதிக்கக்கூடாது, கண் என்பது சூரியன், சூரியன் பாதிக்கக்கூடாது ஜாதகத்தில். சூரியன் ராகுவோடு இணைந்திருப்பது, சூரியன் சனியோடு இணைந்திருப்பது, இந்த மாதிரிலாம் சூரியன் பாதிச்சிருந்தாலும் இந்த மாதிரி நடக்கும். இந்த மூணு ரூலையும் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஒன்று, ரெண்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல கிரகம் இருக்கிறது, இல்லை ரெண்டாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் செவ்வாய் சனி சூரியன் பார்க்கறது, இல்லை அந்த இடத்துல சூரியன் இருப்பது. ரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சூரியனும் ராகுவும் ரெண்டாம் இடத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சத்தியமாக கண்ணாடி போடுவான். ரெண்டாம் இடத்துல சனி ராகு இருந்தால் சத்தியமாக கண்ணாடி போடுவான். பன்னிரெண்டாம் இடத்துல பாவகிரகங்கள் நாலு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சத்தியமாக கண்ணாடி போடுவான். நீங்கள் அடித்து சொல்லலாம் கண்ணாடி போட்டுட்டு இருக்க அப்படின்ட்டு கிளைண்ட்டை பார்க்காம சொல்லலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. நம்ம கிளைண்ட்டை நம்ம சைடு அப்படியே கவுக்கிறதுக்கு, ஜோதிடர் வந்தவொடனே ஒரு கிளைண்ட்டை நம்ம சைடு இழுக்கணும்னா நீங்கள் கரெக்டாக பலன் சொல்லணும். ஸோ ரெண்டாம் இடம் பாதித்திருந்தால் இந்த மாதிரி நடக்குமானா நடக்கும். அதை ஃபஸ்ட்டு பார்த்துடணும். இது எல்லார் ஜாதகத்துலேயும் அந்த மாதிரி ஆகாது. சில பேர் ஜாதகத்தில் வந்து சுபகத்திரி தோஷம் இருக்கும், பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும், ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும். புரியுதுங்களா? அவனும் கண்ணாடி போட்டிருப்பான். பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும், ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும், கண்ணாடி போட்டிருப்பான். அதிகப்படியான சுபகத்திரி தோஷமும் வந்து கண்ணாடி போட வைக்கும். இதையும் தெரிஞ்சுக்கணும். ஓ, இவ்வளோ இருக்கா சார் ஜாதகத்தில் அப்படின்னா, ஆமாம், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்கள் பலன் சொல்ல முடியும். வெறும் கேது மட்டும் ரெண்டாம் இடத்துல இருக்கும், கண்ணாடி போட்டுன்னு இருப்பான்.
புரியுதுங்களா? அவனோட பன்னெண்டாம் இடத்தை சூரியன் மட்டும் பார்த்துருக்கோம், கண்ணாடி போட்டுட்டு இருப்பான். சூரியன் பன்னெண்டாம் இடத்தை மட்டும் பார்த்தாலே போதுங்க. ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமாக கண்ணாடி போடுவான். எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கவன் சத்தியமாக கண்ணாடி போடுவான். இந்த சிம்ம லக்னத்துக்காரர்களுக்கு வந்து லக்னாதிபதி போய் எட்டில் மறைஞ்சிரும்ல, அவன் சத்தியமாக கண்ணாடி போட்டிருப்பான். ஏன்னா சூரியன் வந்து தனது ஏழாவது பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்ப்பார் சிம்ம லக்னத்துக்கு. புரியுதுங்களா? ஸோ ஜாதகத்தை வந்தவொடனே நீங்கள் வந்து ஊன்றி லவ் பண்ணி இன்ட்ரெஸ்டிங்காக படிச்சிங்கன்னா அது போல் சப்ஜெக்ட் வேறு எதுவுமே கிடையாது. தினம் தினம் கற்றுக்கலாம் ஜாதகத்தில். ஸோ இந்த மாதிரி இருக்கிற அமைப்பு தான் கண்ணாடி போட்டுட்டு இருக்காங்க. சார் எனக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் சூப்பராக இருக்குது, ஆனால் நான் கண்ணாடி போடுறேன் ஏன் அப்படின்னா, ச சூரியன் கெட்டு போயிருக்காரா பாரு, சந்திரன் கெட்டு போயிருக்காரா பாரு. சூரியன் சந்திரன் கெட்டாலும் ச கண்ணாடி போடுவேன் நீ. ரெண்டாம் இடம் கெட்டாலும் கண்ணாடி போடுவேன், பன்னிரெண்டாம் இடம் கெட்டாலும் கண்ணாடி போடுவேன். இது எதுவுமே இல்லாமல் இருப்பாங்க, கண்ணாடி இல்லாமல் இருப்பாங்க. கண்டிப்பாக கண்ணாடி வாழ்நாளில் ஒரு வாட்டியாவது போடுவாங்க. சார் நான் எனக்கு ரெண்டாம் இடம் கெட்டு போயிருக்கு, பன்னிரெண்டாம் இடம் கெட்டு போயிருக்கு, நான் கண்ணாடியே போடல அப்படின்னு நீ சாதிச்சின்னா, நீ நாற்பது வயசு ஆனால் அந்த பவர் கிளாஸ் இருக்குல்ல, அதை கண்டிப்பாக போட்டுக்கின்னு இந்த கண்ணாடி போட்டுட்டு மூக்குக்கு மேலே இந்த கண்ணாடி வச்சுட்டு மூக்குக்கு மேலே பார்ப்பான் அவன். கண்ண அதாவது கண்ணுக்கும் கண்ணாடிக்கும் நடுவில் கண்ணு அப்படி நெத்திக்கும் கண்ணாடிக்கும் நடுவில் வச்சு இப்படி பார்ப்பான். அந்த மாதிரி பார்த்துக்கணும் உட்காந்துன்னு இருப்ப நீ நாற்பது வயசுக்கு மேலே. நிறைய பேருக்கு இதெல்லாம் நடக்கும். அப்படி இருந்ததுன்னா சின்ன வயசுல கண்ணாடி போடுவான், நாற்பது வயசுல போடுவான். இல்லைன்னா ஏன் அப்படின்னா சின்ன வயசுல நல்ல தசா புத்திகள் நடந்துட்டு இருக்கும். அந்த தசா புத்திகள்லாம் அவனை தள்ளிட்டு வந்துடும். கரெக்டாக நாற்பத்தஞ்சு வயசுல பார்த்தீங்கன்னா ராகு தசை வரும், போய் கண்ணாடி போடுவான். இல்லைன்னா ஜாதகத்தில் அசுபர் தசை வரும், கண்ணாடி போடுவான். கேது தசை வரும், இமீடியட்டாக கண்ணாடி போடுவான். நாற்பத்தி ரெண்டு வயசுல எத்தனை பேர் கேது தசை வரும், போய் கண்ணாடி போட்டுன்னு பே பேன்னு கண்ணாடி போட்டுன்னு சோடா பாட்டில் மாட்டின்னு இருப்பான். நான் கண்ணாடியே போட மாட்டேன்னு நினச்சேன் வாழ்நாளில், போட்டேன் ஹே அப்படின்வான். இதெல்லாம் நிறைய பேருக்கு நடக்குது. ஸோ இதான் ரூல், இதான் விதி. இது வந்தவொடனே மூலன் உள்ளே இருக்குது. ரெண்டாம் இடம் என்பது நம்மளுடைய முகம், கண்கள். ரெண்டாம் இடம் வந்து வாய், எல்லாமே நம்ம முகம் எல்லாம் ரெண்டாம் இடம் தான். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதை பற்றி தெரிஞ்சுங்கன்னா மூணாம் இடத்தை பார்க்கணும். நல்லா தெரிஞ்சுங்க. நிறைய பேர் காதை பற்றி பார்க்கணுன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க, பார்க்கக்கூடாது. கண்ணு தான் ரெண்டாம் இடம். கண்ணு, மூக்கு, வாய், பல்லு எல்லாம் ரெண்டாம் இடம் தான். புரியுதுங்களா? ஸோ இதை மட்டும் தான் பார்க்கணும். அதாவது கண்ணுக்கு ஒரு காரகன் இருக்காங்க, மூக்குக்கு ஒரு காரகன் இருக்காங்க. மூக்குக்கு வந்து குருவை பார்க்கணும். உங்களுக்கு உதடை பார்க்கணுன்னா ராகுவை பார்க்கணும். நாக்குன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதனை பார்க்கணும். பல்லுன்னா செவ்வாய், நெத்தினா புதன். ஸோ சில பேர் நெத்தியில் வந்தவொடனே பரு இருக்கும், இல்லை கன்னத்தில் மரு இருக்கும். அவங்களுக்குலாம் வந்தவொடனே இந்த மாதிரி இருக்கும். ஜாதக ரீதியாக வந்தவொடனே பார்த்தீங்கன்னா சனியும் சுக்கிரனும் சேர்ந்து, கன்னம்னா வந்து சுக்கிரன், அந்த இடத்துல பரு இருக்கும். சனியும் சனி வந்து கருப்பு புள்ளி, இல்லை ராகு, சனி ராகு வந்து சுக்கிரனோட சேர்ந்து ஒரே சாரத்தில் இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே சாரத்தில். அவன் ஜாதகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா சில பேர் கன்னத்தில் மச்சம் இருக்கும். இந்த படத்தில் வில்லன் மாதிரி காமிக்கிறாங்க, அது மாதிரி கன்னத்தில் மச்சம் இருக்கும். ஸோ அவன்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜாதகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா அப்படியே கரெக்டாக இருக்கும். கன்னத்தில் சுக்கிரனோட சுக்கிரனும் சனியும் சேர்ந்து ஒரே புள்ளியில் இருக்கும்.
அவனுக்கு தான் கன்னத்தில் அந்த மாதிரி மச்சம் வரும், பொங்கிடுச்சு, அப்படியே பொங்கி வரும், அந்த கருப்பு புள்ளி கன்னத்துலேருந்து வெளில வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும் ஜாதக ரீதியாக. நீங்கள் நீங்கள் எப்படி வேணாலும் போய் செக் பண்ணலாம். ஸோ நிறைய விஷயம் இருக்குது, முகத்தை பற்றி நிறைய விஷயம் இருக்குது, சரிங்களா? உதடு என்பது வந்து பார்த்திங்கன்னா ராகு. நிறைய பேருக்கு செவ்வாய் ராகு சேர்ந்துருக்கும். அவன் பார்த்தா ஸ்மோக் பண்ணிக்கிட்டே இருப்பான். செவ்வாய் ராகு சேர்ந்தவன் வந்து ஸ்மோக் பண்ணுவான். ஸோ ஏன்னா வந்து உதடு வந்து பார்த்திங்கன்னா ராகு, செவ்வாய் வந்து நெருப்பு கனல். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்மோக் வந்துக்கிட்டே இருக்கும். செவ்வாய் ராகு சேர்ந்துருக்கும், இல்லை செவ்வாய் வந்து நாலாவது பார்வையாக ராகு பார்ப்பார். இதெல்லாம் நீங்கள் வந்து நிறைய பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம ஜிகேஆர் ரூலில் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கோம். சரி, இன்னைக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு இதில் தான் மக்களுக்கு சொல்லலான்ட்டு தான். சந்தோஷம், வாழ்க வளமுடன். சிவாய் நம. உங்கள் ஜோதிடர் கணேசன், ஜிகேஆர் அஸ்ட்ரோவிஷன், சென்னை. எங்களிடம் நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் எங்களை எங்களை வாட்ஸ்அப் நம்பர் மூலிமா எங்களை தொடர்பு கொள்ளவும். Double nine six two zero nine six three zero eight. நன்றி, வணக்கம்.